இப்போ மணி வந்து பன்னெண்டு மணி ஆக போகுது. நம்ம ஆக்சுவலாக வந்து ஒன்பது மணிக்கே விரட்டிட்டு வந்திருக்க வேண்டியது. நம்ம இப்போ பன்னெண்டு மணி போல் தான் விரட்டிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தை. நேற்று சொன்னது போலவே நமக்கு ஆர்டர் இருந்துச்சு, இந்த குர்பானி ஆர்டர் இருந்துச்சு. மொத்தம் எழுபது உருப்படி வாங்கியிருந்தோம். ரெண்டு ஆடு இது பக்ரீத்துக்கு, மீதி எல்லாமே வந்து வளர்ப்புக்கு வாங்கியிருந்தோம். பூரா எல்லாமே செம்மறி தான் வாங்கினோம். இன்றைக்கி புதுக்கோட்டை சந்தையில் விலை கொஞ்சம் சூட்டப்பாக இருந்துச்சு. எப்போதும் விற்கிற மதியோட இன்றைக்கி ஐநூறுரூவா கூட விற்றுச்சு.
M G K Integrated Farm.
அதனால் இப்போ நமக்கு ஒரு நெருக்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கிட்ட நட்டம் வந்துச்சு. அதெல்லாம் நட்டம் லாபம் எல்லாம் நேர் பண்ணையில் நமக்கு கொஞ்சம் கிடச்சிது. ஆடு வாங்கினதில் நம்ம எழுபது உருப்படியில் அறுபது உருப்படி தாயாடுகளாக வாங்கினோம் செம்மறி. அது ஃபுல் அமௌண்ட்டும் கட்டியாச்சு. நெருக்கி ஒரு உருப்படி ஒருட உன்னோட ரேட்டு வந்து ஆறாயிரத்தி எழுநூறுவாயிலிருந்து ஒன்பதுனாயிரம் பத்தாயிரம் வரையும் கூட ஆடுகள் வாங்கியிருக்கிறோம்.